அனைவருக்கும் வணக்கம். கடந்த 2 நாட்களுக்கு முன்னாடி அந்த விபத்து காப்பீடு சம்மந்தமாக நாம் போட்டிருந்த வீடியோ வந்து ஒரு நல்ல ரீச் இருந்தது. பல நண்பர்கள் இந்த மாதிரி ஒரு ஸ்கீம் இருக்கிறதே எங்களுக்கு தெரியாது, இதை நாங்கள் யூஸ் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதே நேரத்தில் பாரத ஸ்டேட் வங்கி மற்றும் இந்தியா போஸ்ட் அங்கேருந்து முக்கியமான அதிகாரிகள் நமக்கு வந்து தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப் பண்ணியிருந்தாங்க. இந்த மாதிரி ஒரு விழிப்புணர்வு சம்மந்தமான வீடியோ போடுறதுக்கு வாழ்த்துக்கள் அப்படின்னு அவங்களோட வாழ்த்துக்களையும் நமக்கு தெரிவிச்சிருந்தாங்க. எல்லாத்துக்குமே மிக்க நன்றி. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்தியன் ரயில்வேல தட்கல் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு, அதாவது ட்ரெயின் டிக்கெட்டில் நீங்கள் தட்கல் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வந்து புதுசாக OTPயை வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அந்த தகவல் தான் இப்போ நான் உங்ககிட்ட சொல்ல போகிறேன். ஆல்ரெடி வந்து நம்ம வந்து ஒரு பொது போக்குவரத்து, நம்ம இங்கேருந்து சென்னை போகிறோம், பாம்பே போகிறோம், டெல்லி போகிறோம், அல்லது பக்கத்தில் எங்கேயோ திருச்சி கூட போகிறோம் அப்படின்னா நம்ம முத முதலையாக நம்ம வந்து சூஸ் பண்ணுறது வந்து ட்ரெயினை தான் சூஸ் பண்ணுவோம். ஏன்னா அதுதான் வந்து ரேட்டும் கம்மி, அதே நேரத்தில் ஒரு பாதுகாப்பான பயணம், கூடுதலாக படுத்துக்கலாம், ஒரு பாத்ரூம் வசதி இருக்கும், இது எல்லாமே வந்து ட்ரெயினில் கிடைக்கிது. அதனால் நம்ம வந்து ட்ரெயினை சூஸ் பண்ணுவோம். அந்த ட்ரெயின் இல்லாத பட்சத்தில் தான் நாம் வந்து பஸ்ஸை, தனியார் பஸ்ஸாக, அரசு பேருந்தா, அல்லது சொந்தமாக கார் வச்சுருக்கோங்க காரில் போகணுமா அப்படிங்கிறத அந்த போக்குவரத்தை நாம் வந்து முடிவு பண்ணுவோம். இது வந்து ஒரு விஷயம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து தட்கல் டிக்கெட் நீங்கள் புக் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து OTP வந்து கட்டாயப்படுத்தியிருக்காங்க. எதனால் அப்படின்னா, கிட்டத்தட்ட தென்னக ரயில்வேல ஒரு 24 ரயில், அதாவது வந்தேபாரத், சதாப்தி, தூரந்தோ, ராஜ்தானி, இந்த மாதிரி ஒரு 24 ரயில்களில் இந்த தட்கல் புக்கிங்க்கு OTPயை கொண்டு வந்திருக்காங்க. எப்படின்னா, இப்போ நீங்கள் நாளைக்கு வந்து சென்னை கிளம்புறீங்க, இன்றைக்கி காலையில் ஏசினா 10 மணிக்கு தட்கல் டிக்கெட் போடணும், நான் ஏசினா 11 மணிக்கு தட்கல் டிக்கெட் போடணும். அதுக்கு நீங்கள் கவுண்டர்லையும் போட்டுக்கலாம், IRCTC login வச்சுருக்கவங்க அவங்க மொபைலில் லாகின் பண்ணியும் பண்ணிக்கலாம். ஆல்ரெடி நம்ம IRCTC லாகின்ல 1/7/2025 உங்கள் ஆதாரை லிங்க் பண்ணணும் IRCTC லாகின்ல அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க. அதுவும் நடைமுறைக்கு வந்துட்டு. இப்போ நீங்கள் கவுண்டரில் போய் ஒரு தட்கல் டிக்கெட் நீங்கள் போடுறீங்க அப்படின்னா கூட அதுக்கு வந்து நீங்கள் அந்த ஒரு ஃபார்ம் ஃபில் பண்ணி கொடுப்பீங்கல்ல, அதில் ஒரு மொபைல் நம்பர் நீங்கள் எழுதி கொடுப்பீங்கல்ல, அந்த மொபைல் நம்பரை கையில் வச்சுக்கணும். அந்த மொபைல் நம்பருக்கு OTP வரும். அதை நீங்கள் பார்த்து சொன்னால் தான் அந்த தட்கல் டிக்கெட்டை நீங்கள் புக் பண்ண முடியும். நான் இப்போ ரயில்வேல உள்ள நம்ம முக்கியமான ஆட்கள்கிட்ட, முக்கியமான அதிகாரிகள்கிட்ட நம்ம கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, சார் இது எப்படி அந்த பேசஞ்சர், இப்போ ஒரு தட்கல் டிக்கெட்டுக்கு 4 பேர் 4 பேசஞ்சர் போகலாம் ஒரு டிக்கெட் போட்டு, அந்த டிக்கெட்டில் வந்து அந்த பேசஞ்சரோட மொபைல் நம்பர் OTP தான் தேவையா, அல்லது இப்போ எங்கள் வீட்டில் 4 பேர் நாளைக்கு சென்னை போகிறாங்க, நான் போகல, ஆனால் தட்கல் டிக்கெட் எடுக்க நான் வந்திருக்கேன், அந்த சமயத்தில் என் நம்பரை கொடுத்து அந்த நம்பருக்கு OTP வாங்கிக்கலாமான்னு கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, பேசஞ்சரோட மொபைல் நம்பர் வேணும்னு அவசியம் இல்லை, யார் புக் பண்ண போகிறாங்களோ அவங்களோட மொபைல் நம்பர் கொடுத்து அதில் OTP generate பண்ணி நீங்கள் டிக்கெட் புக் பண்ணிக்கலாம் அப்படின்னு இந்த விஷயத்தை நம்மகிட்ட சொன்னாங்க. நம்ம சென்னை டு திருநெல்வேலி, சென்னை டு நாகர்கோயிலுக்கு இடையே ஓடுற வந்தேபாரத் எக்ஸ்பிரஸ் ரயில்களையும் இந்த தட்கல் டிக்கெட் நடைமுறை, அதாவது OTP based Tatkal ticket நடைமுறை வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. வண்டி எண் 20665 சென்னையிலேருந்து மதியானம் 2:45க்கு கிளம்பி திருநெல்வேலிக்கு 10:30 மணிக்கு வரக்கூடிய இந்த ட்ரெயின்லையும் இந்த OTP based Tatkal booking வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. அதே நேரத்தில் 20666 திருநெல்வேலியிலிருந்து காலையில் 6:05 கிளம்பி சென்னைக்கு மதியானம் 1:55 போகக்கூடிய வந்தேபாரத் ரயில்லையும் இந்த தட்கல் OTP based Tatkal ticket வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. அதே நேரத்தில் 20627, 20628 Chennai Egmore to Nagercoil, Nagercoil to Chennai Egmore இந்த வழித்தடத்தில் ஓடக்கூடிய வந்தேபாரத் ரயில்கள்லையும் இந்த OTP based Tatkal booking வந்து நடைமுறைக்கு வந்திருக்கு. ஸோ இனிமேல் நீங்கள் வந்து நம்ம டிக்கெட் கவுண்டர் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக கையில் ஃபோன் கொண்டு போங்க. தட்கல் டிக்கெட்டுக்கு எடுக்க போகிறீங்கன்னா குறிப்பாக கண்டிப்பாக ஃபோன் கொண்டு போங்க. அந்த OTP இருந்தால் தான் நம்மளால் தட்கல் டிக்கெட் புக் பண்ண முடியும். இது எதுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொண்டு வராங்க அப்படின்னா, முறைகேடாக டிக்கெட் வந்து ஒரு நிறைய பேர் போடுறாங்க. ஒருத்தங்க ஒரு ஃபோன் வச்சுருப்பாங்க, அதில் வந்து 2-3 IRCTC லாகினை க்ரியேட் பண்ணி வச்சுக்கிட்டு அதில் வந்து தட்கல் டிக்கெட் போட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி முறைகேடான வழியில் தட்கல் டிக்கெட் யாரும் போடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாதிரி OTP based விஷயங்கள்லாம் கொண்டு வந்துட்டுருக்காங்க. அதுவும் இப்போ ஆதார் வந்ததுலேருந்து எல்லாத்துக்குமே ஆதார் கட்டாயம் அப்படிங்கிற மாதிரி ஆகிட்டு. ஸோ இந்த மாதிரி பல நல்ல காணொலிகளுக்கு நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். யூடியூப்பில் பார்க்குறவங்க இதை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் கோமதி நாயகம் விசு. நன்றி.